புதுச்சேரியில் ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வுக்கு தாமதமாக வந்தவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் மகாராஜ பாண்டி இணைகிறார். மகாராஜ பாண்டி, அவர்கள் எவ்வளவு நேரம் தாமதமாக வந்தாங்க, அவங்க தரப்புல என்ன சொல்லப்படுது?
கண்டிப்பாக புதுச்சேரி மாநில காவல்துறையில் ஊர்காவல் படை வீரர்களுக்கான உடல் தகுதி தேர்வு முடிவடைந்த நிலையில் அதில் தேர்ச்சி பெற்றோருக்கான எழுத்துத் தேர்வு இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. 12 மையங்களில் 500 பதவிக்கு 4229 பேர் தேர்வு எழுதி வருகின்றனர். காலை 10 மணிக்கு தொடங்கி தேர்வு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. தேர்வில் பங்கேற்க வருபவர்கள் காலை 9:30 மணிக்குள் தேர்வு மையத்துக்கு வர வேண்டும் என்று அறிவுறுத்தி இருந்த நிலையில் புதுச்சேரி உப்பளம் சாலையில் உள்ள தனியார் பள்ளி தேர்வு மையத்துக்கு 200க்கு மேற்பட்டவர்கள் தாமதமாக வந்தார்கள். அதாவது 9:30 மணி என்றால் அவங்க 9:35, 9:37ன்னு வந்தாங்க. என்ன காரணம்னா காலையில பாண்டிச்சேரியில டிராபிக் ஜாம் இருக்கும், பஸ்ஸு கிடைக்கல என்ற காரணங்களை அவங்க வர முடியல. 5 நிமிடத்துக்கு தாமதமா வந்தாங்க. ஆனால் தேர்வு நேரம் முடிந்து விட்டதாக கூறி தேர்வு மையம் நுழைவாயில் மூடப்பட்டது. அதாவது சரியாக 9:30 மணிக்குள் அந்த தேர்வு மையம் கேட்டு இழுத்து மூடப்பட்டது. இதனால் தேர்வு எழுத முடியவில்லையே என கேட்டை பிடித்து தேர்வு எழுத வந்த மாணவிகள் கண்ணீர் விட்டு கதறி அழுதார்கள். அங்கிருந்தவர்கள் அவர்களை எவ்வளவோ சமாதானப்படுத்தினாலும் அவர்கள் சமாதானப்படுத்த முடியல. அப்போது அந்த வழியாக சட்டப்பேரவை தலைவர் செல்வம் வாகனத்துல வந்து கொண்டிருந்தாங்க. அவரை வழிமறித்து தேர்வு எழுத வந்த மாணவிகள் தங்களை தேர்வு எழுத அனுமதிக்குமாறும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக தங்களால் தாமதமாக வந்தோம் அப்படின்னு அவங்க கெஞ்சி கேட்டாங்க. அப்போது அதிகாரிகளை, போலீஸ் அதிகாரிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். ஆனாலும் தேர்வு எழுத மாணவிகளை அனுமதிக்கப்படவில்லை. விதிமுறைகளை நாங்கள் கடுமையாக பின்பற்றுகிறோம். 9:30 மணிக்கு அவர்கள் வந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் 9:30 மணியை தாண்டி வந்ததால் அவங்களை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்தனர். இதனால் சட்டப்பேரவைத் தலைவர் அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார். இதனால் தேர்வு எழுத முடியவில்லையே, நமது கனவு நிறைவேறவில்லை என்ற விருத்தியில் தேர்வுக்காக கொண்டு வந்த நுழைவுச் சீட்டு மற்றும் ஆதார் அட்டைகளை சாலையிலேயே வீசிவிட்டு அங்கேயே அமர்ந்து கண்ணீர் விட்டு அழுதது ஒரு சோகத்தை தான் ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.